P S S Creations பாவேந்தர் பாரதிதாசன் கவிதைகள். தலைப்பு காதற் குற்றவாளிகள். தோட்டத்து வாசல் திறக்கும் தினம் சொர்ணம் வந்தால் கொஞ்ச நேரம் மட்டும் வீட்டுக் கதைகளை பேசிடுவாள், பின்பு வீடு செல்வாள். இது வாடிக்கையாம். சேட்டுக்கடைதனில் பட்டு துணி வாங்கச் சென்றனள் சுந்தரன் தாய் ஒரு நாள். பாட்டுச் சுவை மொழி சொர்ணம் வந்தால் வீட்டிற் பாடம் படித்திருந்தான் இளையோன். கூடத்திலே மனப்பாடத்திலே விழி கூடி கிடந்திடும் ஆணழகை ஓடை குளிர் மலர் பார்வையினால் அவள் உண்ண தலைப்படு நேரத்திலே பாடம் படித்து நிமிர்ந்த விழிதனிற் பட்டு தெரித்தது மானின் விழி. ஆடை திருத்தி நின்றாள் அவள்தான், இவன் ஆயிரம் ஏடு திருப்புகின்றான். தன்னந்தனிப்பட என்னை விட்டே பெற்ற தாயும் கடைக்கு நடந்து விட்டால் இன்னும் உண்டோ அங்கு வேலை என்றான். சொர்ணம் ஏறிட்டு பார்த்தனள் கூறுகின்றாள், தன்னந்தனிப்பட நீ இருந்தாய், எந்த தையல் உன் பொன்னுடல் அள்ளிவிட்டாள் என்றனள். சுந்தரன், என் உள்ளத்தை கள்ளி எட்டி பறித்தவள் நீ என்றனன். உள்ளம் பறித்தது நான் என்பதும் என்றன் உயிர் பறித்தது நீ என்பதும் கிள்ளி உறிஞ்சிடும் மாமலர்த்தேன் இன்ப கேணியிற் கண்டிட வேணும் என்றாள். துள்ளி எழுந்தனன் சுந்தரன்தான். பசுந்தோகை பறந்தனள் காதலன் மேல். வெள்ளத்தினோடொரு வெள்ளமுமாய் நல்ல வீணையும் நாதமும் ஆகிவிட்டார். சாதலும் வாழ்தலும் அற்ற இடம், அணு சஞ்சலமேனும் இல்லாத இடம், மோதலும் மேவலும் அற்ற இடம், உளம் மொய்த்தலும் நீங்கலும் அற்ற இடம். காதல் உணர்வெனும் லோகத்திலே அவர் காணல் நினைத்தல் தவிர்ந்திருந்தார். சூதற்ற சுந்தரன் தாயும் வந்தால் அங்கு சொர்ணத்தின் தாயும் புகுந்து விட்டாள். பெற்ற இளந்தலை கைம்பெண்ணடி என்ன பேதமை என்றனள் மங்கையின் தாய். சிற்சில ஆண்டுகள் முற்படவே ஒரு சின்ன குழந்தையை நீ மணந்தாய், குற்றம் புரிந்தனை இவ்விடத்தே அலங்கோலம் என்றாள் அந்த சுந்தரன் தாய். புற்றற ஒத்தது தாயர் உள்ளம், அங்கு புன்னகை கொண்டது மூடத்தனம். குற்றம் மறுத்திட காரணங்கள் ஒரு கோடி இருக்கையில் காதலர்கள் கற்றவை யாவையும் உள்ளத்திலே வைத்து கண்ணீர் பெருக்கினர் நீரருவி. சற்றிது கேளுங்கள் நாட்டினரே, பரிதாப சரித்திரம் மானிடரே. ஒற்றை பெரும்புகழ் தாயகமே, இந்த ஊமைகள் செய்ததில் தீமையுண்டோ? நன்றி.